சிவகங்கையில் வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் திடீர் ஆய்வு. உரிய சான்றிதழ் இல்லாத வாகனங்களுக்கு ரூபாய் 2.84 லட்சம் அபராதம் விதிப்பு. சிவகங்கை வட்டார போக்குவரத்து அலுவலர் மூக்கன் தலைமையில் மோட்டார் வாகன ஆய்வாளர் மாணிக்கம் உள்ளிட்டோர் சிவகங்கை நகரில் மதுரை முக்கு, பெருமாள்குட்டி பேருந்து நிலையம், மதுரை மானாமதுரை சந்திப்பு சாலைகளில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது பள்ளி வாகனங்களில் சிசிடிவி கேமரா, வேக கட்டுப்பாட்டு கருவி, அவசரகால வெளியேறும் கதவு, முதலுதவி பெட்டி, நடத்துனர் ஓட்டுநர்களின் உரிமம் உள்ளிட்ட பிரிவுகளை தணிக்கை செய்தனர். மேலும் வாகனத்தை வேகமாக இயக்கக்கூடாது, செல்போன் பேசிக்கொண்டு வாகனங்களை இயக்குவது சட்டப்படி குற்றமாகும் என அறிவுறுத்தினர். இதில் 25 வாகனங்கள் சோதனையிட்டதில் 15 வாகனங்களுக்கு தலா ரூபாய் 1000 அபராதமும், தலைக்கவசம் இல்லாமல் சென்ற இருசக்கர வாகனங்களுக்கு ரூபாய் 1000, ஓட்டுநர் உரிமம் இல்லாத சென்ற வாகனங்களுக்கு ரூபாய் 5000, காப்பீடு இல்லாத வாகனத்துக்கு ரூபாய் 2000, ஆவணங்கள் கையில் வைத்திருக்காத வாகனத்துக்கு ரூபாய் 500 உட்பட மொத்தம் 12 வாகனங்களுக்கு ரூபாய் 1.02 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற வாகன ஆய்வில் சாலை வரி கட்டாத காருக்கு ரூபாய் 35,000, ஜேசிபிக்கு ரூபாய் 35,000, கூடுதல் பாரம் ஏற்றிய 3 சரக்கு வாகனங்களுக்கு ரூபாய் 1,12,500 அபராதம் என சுமார் 2.84 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டது.